Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஹரிணி திருமுருகன். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா சென்னையில இருக்க மணலி நியூ டவுன்ல இருக்க சிவா லாஜிஸ்டிக்ஸ்ல Makwell Container Careன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி. ஸோ இவங்க வந்துட்டு கண்டெய்னர்லேயே வீடு கட்டி கொடுக்குறாங்க. எஸ், நம்ம ஒரு மணல்ல செங்கல்ல வீடு கட்டி பார்த்துருப்போம், ஒரு வுட்டில் கூட வீடு கட்டி பார்த்துருப்போம். பட் இவங்க வந்துட்டு ஒரு கண்டெய்னருக்குள்ளேயே ஒரு பக்கா ஹோம் செட்டப்ல வீடு கட்டி தராங்க. அதை பத்தி நிறைய விஷயங்கள் Makwell Container Careோட ஃபவுண்டர் வான்மதி மேம் கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நிகழ்ச்சிக்குள்ள. மேம், இப்போ நீங்க வந்துட்டு ஒரு கண்டெய்னருக்குள்ளேயே ஒரு வீடு கட்டி தரீங்க. ஸோ இந்த ப்ராசஸ் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு உங்க லைஃப்ல?
வணக்கம், நான் வான்மதி, Makwell Container Careஉடைய ஃபவுண்டர். கண்டெய்னரில் வீடு அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்களே, இது பரவாயில்ல, இப்போ நிறைய வந்துருச்சு. இது புது விஷயம் அப்படி இல்லை, நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நான் எயிட்டி நைனில் சென்னைக்கு வந்து ஒரு container ரிப்பேர் பண்ணுற கம்பெனியில் டைப்பிஸ்ட்டாக ஜாயின் பண்ணி இருந்தேன். அப்போ அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை கற்றுக்கிட்டது தான். அப்போ வந்து ரிப்பேரிங் மட்டும்தான். இது மாதிரி ஒரு செட்டப் வந்து கண்டெய்னரில் கொடுக்குற ஜாப் அப்போ கிடையாது. எயிட்டி நைனில் நான் ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிவிட்டு தனியாக வந்து மேக்வெல்னு ஆரம்பித்து டோட்டல் சர்வீஸ் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸு. மேக்வெல் ஆரம்பித்தோம், உடனேலாம் அந்த இந்த செட்டப் ஒர்க் ஆரம்பிக்கல, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது தான். பட் சென்னையில் நான் தான் உட்காரத்துக்கு ஆஃபீஸ் எனக்கு இல்லைங்கிறதுனால ஒரு container போட்டு அதில் உட்காந்து வேலை ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆரம்பித்தது. அப்புறம் நம்ம தான் சின்ன ஒத்த புள்ளி வச்சாவே பெருசாக்கிடுவோமே, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஜன்னல், கதவு, டோர், அப்புறம் கிச்சன் செட்டப், பாத்ரூம், அப்புறம் ஏசி, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணது. இது ஆல்ரெடி ஃபாரினில் இருந்தால் கூட தமிழ்நாட்டில் சென்னையில் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது. இப்போ ஃபார்ம் ஹவுசஸ்லேருந்து, ஹோட்டல்லேருந்து, கஃபேலேருந்து, நீங்கள் பப்ளிக் டாய்லெட் பாத்ரூம்லேருந்து எல்லாமே கண்டெய்னரில் இப்போ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
மேம், இப்போ வந்துட்டு ஒரு ஹோம் செட்டப் ஓகே, பட் இருந்தால் நம்ம எங்கேயாவது ஒரு அவுட்டோர் போகிறோம், எங்கேயாவது ஸ்டே பண்ணுறதுக்கு, இப்போ லைக் ஊட்டி கொடைக்கானல் போனோம்னா கூட ஸோ அங்கே இருக்க ரெசார்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் வந்துட்டு இந்த மாதிரியான வீடுகள்லாம் இருக்கும், டென்ட்ல இருக்கும், ஸோ கண்டெய்னர்ஸ்ல இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களா?
நிறைய இப்போ நீங்கள் நான் வீடு கொடுக்குறேன்னு சொல்கிறேன் இல்லையா, அதில் பாதி பேர் வந்து தோட்டம் வச்சுருக்கிறவங்க, சிட்டிக்குள்ளே இருப்பாங்க. பட் அவங்க அந்த லெஷர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஏதாவது கெட் டுகெதர் வைக்கணும், அதை மாதிரி இடங்களுக்கு இப்போ கண்டெய்னர்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ஊட்டி, கொடைக்கானல், குன்னூர், மூணாறு, கொல்லிமலை, ஏற்காடு, இங்கெல்லாம் நீங்கள் நீங்கள் போய் சர்ச் பண்ணிங்கன்னா நிறைய container homes இருக்குது. இப்போ அதை மாதிரி இருக்கவங்க நிறைய யூஸ் பண்ணுறாங்களே.
மேம், இப்போ வந்துட்டு ஒரு ஹோம் செட்டப் ஃபுல்லாகவே ஒரு கிச்சனு, ஒரு ரெஸ்ட் ரூம் அண்ட் பெட்ரூம் இருக்கும். ஸோ அது இந்த ஸ்பேஸ் வந்துட்டு எத்தனை ஃபீட்குள்ள மேம் கொண்டுட்டு வரீங்க?
நாங்கள் பண்ணுறது ஷிப்பிங் கண்டெய்னரை எடுத்து அதில் வீடு, ஆஃபீஸு, ஷாப்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். shipping container அப்படின்னா ஆல் ஓவர் the world வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்குது. இருபது அடி நீட்டு, எட்டு அடி அகலம், எட்டரை அடி உயரம். இன்னொன்று நாற்பது அடி நீட். இது ரெண்டு தான் ஸ்டாண்டர்ட் சைஸ். அப்போ அந்த இருபதுக்கு எட்டுக்குள்ளே வீடு பண்ண முடியும்னா முடியும். ரெண்டு அடியில் கிச்சன் செட்டப் கொடுத்துட்டு ஃபோர்டீன் ஃபீட்டு ரூம் கொடுத்துட்டு ஃபோர் ஃபீட்டில் வந்து பாத்ரூம், டாய்லெட்டு சேர்த்து கொடுத்துட முடியும். இந்த இருபது அடிங்கிறது மூன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே எங்களால் பண்ணிட முடியும். இதுதான் அதிகமாக ஃபார்ம் houses போகிறது. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து இருபது அடி ரொம்ப சின்னதாக ஃபீல் ஆகுது. பட் நாற்பது அடி வந்து எல்லா இடங்களுக்கும் போகாது. வண்டி வந்து டேர்ன் பண்ணுறது கஷ்டம், நேரோ ஸ்ட்ரீட் இருந்தால் ட்ரெய்லர் உள்ளே போகாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு இருபதும் இல்லாமல் நாற்பதும் இல்லாமல் நடுவில் twenty four, twenty eight, thirty இந்த சைஸில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா ஒரிஜினல் கண்டெய்னரை ரீஃபேப்ரிகேட் பண்ணிடுவோம். அதே மாதிரி சில பேர் எட்டடிங்கிறது அகலம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பெருசு வேணும்னா கொஞ்சம் அகலப்படுத்திடுவோம். பத்தடி வரைக்கும் இங்கே வச்சு அகலப்படுத்திட முடியும். இதில் வந்து இப்போ container ஹோம்ஸில் வந்து வாஸ்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எட்டடிங்கிறது வாஸ்து இல்லை, லெவன் ஃபீட்டு போங்க, ஹைட் வந்து எட்டரை வேண்டாம், ஒரு பத்தடி போங்க, ரூஃபிங் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ பேசிக் நாங்கள் shipping container எடுக்கிறோம் அப்படின்னாலும் ரீஃபேப்ரிகேட் பண்ணி அவங்களுடைய சைஸஸ்க்கு மாற்றி அதுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு வீடு பண்ணி தரோமே. அதனால் இது பர்டிகுலராக இவ்வளோ தான் சைஸு, இதுக்குள்ளே தான் ரேட் அப்படி சொல்ல முடியாது. இருபதுக்கு எட்டு மூன்றரை லட்சம்னா இருபதுக்கு பத்தை நாங்கள் நாலரை லட்சத்துக்கு பண்ணுவோம்.
அதையே ஆறு லட்சத்துக்கும் பண்ண முடியும். எவ்ரி திங் கஸ்டமைஸ்டு ஐட்டம்ஸ் தான்.
மேம், நீங்க வந்துட்டு இண்டிபெண்டா எத்தனை வருஷமா இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
Fourteen years I was an other company. நான் ஒர்க் பண்ணின பீரியடு தனியான twenty one years, totally thirty five years. But தனியாக மேக்வெல் ஆரம்பித்து டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் ஆகுது. அப்போ இருந்து நாங்கள் இது ஆஃபீஸ் வீடு பண்ணிகிட்ருக்கோம். பட் குவான்டிட்டி கம்மியாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நிறைய நிறைய வீடு, ஆஃபீஸு, கஃபே அப்படி போயிட்டுருக்கு. டோட்டலாக எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மந்த் மட்டுமே பத்து வீடு பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு. சில மந்த் ஒன்றுமே வேலை இருக்காது, ஆர்டர்ஸ் எதுவும் இருக்காது. அதனால் ரேண்டமாக பெர் மந்த் ஃபைவ் ஹோம்ஸ் இல்லை ஆஃபீஸ் அப்படின்னு கணக்கு வச்சுட்டா இயர்லேயே உங்களுக்கு ஐம்பது அறுபது வீடு பண்ணிகிட்ருக்கோம்.
மேம், இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க ஆர்டர்ஸ் வரதை பொறுத்து தான் வந்துட்டு ஒரு மந்த்துக்கான க சேல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஆர்டர் அப்படிங்கிறது கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது வந்திருக்கா மேம்?
கவர்மெண்ட் சைட்லேருந்து நிறைய அவார்ட்ஸு, விருது அப்படி தான் வந்திருக்கு. ஆர்டர்ஸ்ன்னு அப்படி கிடையாது. பட் டைரக்ட் கவர்மெண்ட்லேருந்து இல்லைன்னா கூட அம்மா மருந்தகம் போட்டாங்க இல்லையா, அப்போ நாங்கள் ஒர்க் பண்ணினோம். தென் சுனாமி அஃபெக்டட் பீரியட்ஸில் வந்து இந்த சீஷோர் ஓரமாக இருக்கிற ஃபிஷர்மேன் எல்லாருக்கும் வந்து கவர்மெண்ட்டுடைய எய்டு, தென் ஃபாரினோடைய எய்ட்ஸ்லாம் சேர்ந்து அப்போ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணினோம். எல்லாருக்கும் ஒர்க் ஷாப், அந்த ஓரமாக இருக்கிறவங்களுக்கு டாய்லெட், இது அவங்களுடைய ஷெல்டர், அந்த அஃபெக்டட் ஃபிஷர்மேனுக்கு எல்லாம் வந்து ஒரு தொழிலுக்காக ஒரு ஒர்க் ஷாப் பண்ணி கொடுத்தாங்க கவர்மெண்ட் வித் ஃபாரின் எய்டு. அந்த ஜாப் பண்ணியிருக்கேன். நான் தமிழ்நாட்டில் இருக்கிற சீஷோர் முக்கால்வாசி இடத்துல என்னுடைய container இருக்குது.
எனக்கு ஒன்று கொடுங்க மேம், நல்லா இருக்கு மேம்.
வாங்கிட்டு போயிடுங்க, கூடவே போய் எடுத்துகிட்டு போயிடுங்க வீல் வச்சு.
ஓகே மேம், நம்ம இது பேசுறதை தாண்டி லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்கு. ஒரு கம்ப்ளீட் ஹோம் மாதிரி ஒரு கண்டெய்னருக்குள்ள எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு பார்க்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு எனக்கு. காட்டுறீங்களா?
கண்டிப்பாக நான் காமிக்கிறேன் வாங்க.
I like this. இது எவ்வளோ மேம் பக்கா ஃபுல்லாக?
Five lakh.
Five lakhs. Makwell containers நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. இப்போ வாட்டர் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னா இங்கே பைப்புக்கு இந்த இது மூலியமா வெளியே கொண்டு போய்க்கலாம், ஹோல் போட்டு.
இல்லை, இது வந்து அவுட்லெட்டு.
அவுட்லெட். ஓகே
தண்ணி வரத்துக்கான இன்லெட் எல்லாத்துலேயுமே இருக்கும். நீங்கள் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பைப் கொடுத்துருப்போம்.
ஓகே
நீங்கள் மேலே ஒரு லேடர் கொடுத்து மேலே ஸ்டாண்டு கொடுத்துருப்போம். நீங்கள் வாட்டர் டேங்க் மேலே வச்சிங்கன்னா தண்ணி அதை வழியால் உள்ள இன்லெட் ஃபுல்லாக கொடுத்துருப்போம். அது மாதிரி இதுக்கான சீவேஜஸ் கனெக்ஷன் அவுட்டர்லாம் வந்து இப்படி கொண்டு வந்து கண்டெய்னருக்கு கீழே பார்த்தீங்கன்னா கீழே பெரிய பைப் கொடுத்து சீவேஜஸ் வெளியில் கொடுத்துருப்போம்.
ஓகே.
நீங்கள் எங்கே ஆமாம் இதுலேருந்து கொடுத்துரும், இது வந்துடும், தண்ணி வந்துடும்.
சீவேஜஸ்க்கு இது வேண்டாது. ஸோ இப்போ பைப் லைன் தண்ணி கனெக்ஷனுக்கு இது ஃபுல்லாக உள்ள வந்துடும். ஸோ இது வந்து கொஞ்சம் அகலமாக இருக்க மாதிரி இருக்குது மேம்.
ஆமாம், இது இருபதுக்கு எட்டு. நாங்கள் என்ன பண்ணோம், ரெண்டு அடி எக்ஸ்டெண்ட் பண்ணிடணும். இருபதுக்கு பத்தாக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த டூ ஃபீட் வந்து
ஆனால் அது ஒரு அது கொஞ்சம் லென்த்தாக இருந்துச்சு அண்ட் கொஞ்சம் வித்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இது பார்க்கும்போது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு வீட்டில் இருக்க மாதிரியே தான் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது இந்த இது.
ஆமாம், இது பாத்ரூம். ஆமாம், அகலம் ஜாஸ்தினால இப்போ கிச்சன் இப்படி ஓரமாக வந்துருச்சு இந்த சைடு.
நீங்கள் கேரண்டி கேட்டிங்களே, இது எல்லாமே ஒரிஜினல் எயிட்டீன் எம்எம் வுட்டு.
ஓகே
இதெல்லாம் குவாலிட்டி வுட்டு நாங்கள் கொடுக்கறதெல்லாம் நார்மல். அது மாதிரி இது இது கிரானைட் ஸ்டேஜு, கிரைண்டர் மிக்ஸிக்கானது, ஃப்ரிட்ஜுக்கானது, எல்லா சுவிட்சஸ் கொடுத்துருவோம். இவங்க வந்து ஃபுல் வீடு வந்து டைல்ஸ் கேட்டாங்க, டூ பை டூ டைல்ஸ் இதுக்கு.
ஓகே, நம்ம இங்கே ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம். டைல்ஸு,
ஆமாம், அது மாதிரி பாத்ரூம் வந்து
பாத்ரூம், டாடா.
ம் டோர் டோர் பார்த்து
உங்களுக்கு ஃபுட்டேஜ் முக்கியமா என் உயிர் முக்கியமா? Cube media.
இது ஃபோர்டீன் பை எயிட், டுவெண்ட்டி ஃபீட்டில் ஃபோர்டீன் ஃபீட் கட் பண்ணி செஞ்ச ஒரு container. இது ஷாப், ரெண்டு பக்கம் ஷட்டர், ஒரு சைடு வந்து பேக் சைடு அவங்க உள்ளே வரதுக்கான என்ட்ரி கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து கம்ப்ளீட் ஏசிபி பேனலிங். இந்த இந்த பேனல்லாம் பார்த்தீங்கன்னா ஏசிபி ஷீட்டு. நீங்கள் வீடெல்லாம் ஹெச்எம்ஆர் காமிச்சிருப்பேன். இதுக்கு ஏசிபினா இந்த நிறைய வாட்டர் கன்சம்ஷன் நிறைய இருக்கும். அதனால் இது வந்து ஜூஸ் கடை, சம்மருக்கு ஏற்ற மாதிரி இது ஜூஸ் ரெடி பண்ணுறதுக்கானது. இது ஓப்பன் பண்ணிங்கன்னா இது அந்த சைட் சேல்ஸ். அதே மாதிரி இந்த பக்கமும் ஓப்பன். இது வந்து கவுண்டர், கேஷ் கவுண்டர்.
கல்லாப்பெட்டி, கல்லாப்பெட்டிலாம் இருக்கு.
இது இது அவங்களுடைய திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்க. கல்லாப்பெட்டி
இந்த கொக்கியெல்லாம் நாங்கள் ஐடியா பண்ணது அவங்களுக்கு அந்த ஃப்ரூட்ஸ்லாம் தொங்க விடுறதுக்கு அந்த மாதிரியான ஹேங்கிங் இதுக்காக கொடுத்துருக்கிறது.
ஹைட்டும் ஜாஸ்தி போல இருக்கு மேம்.
இது ஹைட்டு ஜாஸ்தி, nine and half feet height.
நல்லா இருக்கு.
Complete full இது வெறும் container.
ஸோ ஆர்டர் வந்துச்சுன்னா ப்ராசஸ் ஆரம்பிச்சுட்டு போயிட்டே தான் இருக்கும்.
ஆமாம், எம்டியாக வச்சுப்போம். அவங்க கேட்க கேட்க அப்படியே ரெடி பண்ணிடுவோம்.
ஓகே, எம்டி கண்டெய்னர்ஸ் எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்.
எப்போ ஸ்டாக்கில் இருக்கும்.
ஓ, க்ளீனிங் போயிட்டு இருக்கா? அதில்
ம் வாட்டர் வாஷ் பண்ணிவிட்டு போயிடும். ஆமாம், இது இப்போ கிளம்புது, அதனால தான்.
தான் வரும். ஃபுல்லாக டைல்ஸ் தானா மேம்?
இது கிரானைட்டு, கீழே வினையில் மேட்டு, இந்த ஃப்ளோரிங். இது இது ஹைட்ராலிக் டோரு.
ஓகே,
திறந்து விட்டிங்கன்னா டக்குன்னு போகிற மாதிரி.
ஓப்பன் பண்ணலாமா மேம்?
ம் இது திறக்கும் போது வெளியில் யாரும் இருக்கக்கூடாது, டப்புன்னு அடிச்சிரும்.
வெளியே யாராவது இருக்காங்க மேம்? பார்த்துட்டு இல்லை இல்லை.
இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
எம்மாடி, இந்த வீடு யாருக்கு மேம்?
இந்த வீடு வந்து சௌமியான்னு ஒருத்தங்க முருகன்சேரி அங்கே இருக்காங்க.
திறக்க முடியல மேம், டைட்டாக இருக்கு.
அவங்க வந்து நிறைய பெட்ஸு வளர்க்குறாங்க. பெட்ஸ்க்காக தான் இவ்வளோ வெளிச்சம். மஸ்கிட்டோ நெட்டெல்லாம் அந்த மஸ்கிட்டோஸோடைய பாது பெட்ஸுக்கு பெட்ஸுக்கு.
பெட்டுக்கு, நாய் பூனைக்கு. சென்னையில் எனக்கு ஒரு வீடு கிடைக்க மாட்டேங்குது மேம். ஒரு டாகா பிறந்திருந்தா கூட இந்த மாதிரி வீட்டில் இருந்திருக்கலாம் போல இருக்கு.
ஓகே, ஹைட்ராலிக்.
ஆமாம், ஹைட்ராலிக் இது ஒரு செட்டப்.
ஓகே,
இது ஆமாம், இது கூட அட்டாச் பண்ணி கொடுத்துடலாம்.
மஸ்கிட்டோ நெட்டோட கேட்டாங்கன்னா நம்ம அட்டாச் பண்ணி கொடுத்துருவீங்க.
அப்படி
மேம் இப்போது ஒயர் கனெக்ஷன்ல எப்படி மேம் இதில் கொடுப்பீங்க?
இது ஒயரிங் நாங்கள் இங்கே எல்லாமே லைட்டு ஒயரிங் எல்லாமே பண்ணிடுவோம். சுவிட்சஸ் எல்லாமே இருக்கும். ஒயரிங் இந்த இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இது பாத்ரூம், இது வாஷிங் மிஷின் அவங்க தனியாக கேட்டாங்க. இந்த இடம் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்காக.
ஓகே ஓகே,
ஹண்ட்ரட் பர்சன்ட் கஸ்டமைஸ்மா, நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அப்படி இங்கேருந்து கனெக்ஷன் கொடுத்து
நல்லா இருக்கே.
எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லாமே பண்ணிடுவோம்.
இது ஏசிக்கான இது.
ஏசிக்கான பாயிண்ட்டு எல்லா ஒயரிங் வந்து நீங்கள் வீட்டில் பண்ணுற மாதிரி தான்.
ஓகே
வெளியில் கொண்டாந்து ஒரு சாக்கெட் கொடுத்துருவோம், நீங்கள் அங்கேருந்து கனெக்ஷன் கொடுத்துக்கணும்.
ஓகே ஓகே மேம், இப்போ டிவி எனக்கு இந்த இடத்துல வேணும் அப்படின்னா நம்ம அதுக்கான இது பண்ணி கொடுத்துருவீங்க.
தேவையான அதுக்கேற்ற மாதிரி பாயிண்ட் கொடுத்துருவோம்.
மேம் இப்போ இது வெளியே container அந்த ஸ்டீல் இருக்குது. ஸோ இங்கே வந்து உட்டு வச்சுருக்கீங்க, சென்டரில் வந்து தெர்மோகோல்.
ஆமாம், தெர்மக்கோல் அது ஒர்க் ப்ராசஸில் காமிக்கிறவங்களுக்கு உள்ள தெர்மக்கோல் கொடுத்து அது.
ஓகே, அந்த மூணு லேயர் தான், ஸ்டீலு, தெர்மோகோல், அப்புறம் உட்டு.
ஆமாம், ம்
ஓகே
கீழே வந்து ஆல்ரெடி டுவெண்ட்டி எயிட் எம்எம் வந்து டிஃபால்ட் உட்டு இருக்கும் ஒரிஜினல் ஷிப்பிங் கண்டெய்னரில். அதுக்கு மேலே வினையில் மேட்டு.
ஓகே
இதுவும் டைல்ஸ் போடுறதா இருந்தாலும் போடலாம், கொஞ்சம் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம எது வேணுமா? ஓகே, இப்போ இந்த வீடு வந்து எவ்வளோ மேம் ஃபுல்லாக?
Three and half.
Three and half lakhs.
ஆமாம்,
Okay, இப்போது பைப் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்கீங்க. ஸோ வாட்டர் வேணும்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அங்கே ஷிப் பண்ணிட்டு நம்ம எடுத்து பண்ணிக்கலாம்.
எல்லாமே கொடுத்துச்சு. ஆமாம் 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 ஆமாம். இது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கனெக்ஷனும் கொடுத்துருப்போம்.
ஷவர் இருக்குது, எல்லாமே இருக்கே. மேம் டாக பெட் பெட்டுக்குன்னு சொன்னீங்க, அது ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குது.
ஆமாம், பெட்டை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வேணும்ல.
ஓ, பார்த்துக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கவா? ஓகே, மிரரோட இருக்கு,
ஆமாம்
நல்லா இருக்கு. தண்ணி தான் இல்லை,
ஆமாம்.
நல்லா இருக்கு.
இது கம்மிங் சார், ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சது. விட்டது விட்டது
மாட்டேங்குது சென்னையில். பேசாமல் நான் பேசாமல் நாயாக பிறந்திருக்கலாம் போல இருக்குது.
இப்போ போகுது அந்த பாக்ஸ். ஏன்னா
இது மாதிரி ஒரு வீடு கிடச்சிருக்கும். சென்னையில் வந்து ஒரு வீடு கூட ப்ராப்பராக கிடைக்க மாட்டேங்குது. ஸ்லிப்பர் கழட்டி விட்டுட்டே போயிடுறேன்.
இதில் ஆமாம் கழட்டிடணும். ம்
பெயிண்ட் வேற ஒட்டுது.
ஆமாம், பெயிண்ட் ஆஃப் அந்த பேப்பர்.
மஸ்கிட்டோ நெட்டோட இருக்குப்பா இந்த வீடு. இனிமேல் இது என் வீடு. நானும் நாயா பிறக்க போகிறேன் அடுத்த ஜென்மத்தில்.
ம்
இதே நம்ம இப்படி ஃப்ரண்ட்ல கட்டாக இருந்துச்சு, இது ஃபுல்லாக ஓவராலாக கட்டாயிருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், இந்த container பார்த்தீங்கன்னா இது ஒரு இருபதுக்கு எட்டு, இது ஒரு இருபதுக்கு எட்டு. நாங்கள் ரெண்டையும் ஜாயின் பண்ணி இருபதுக்கு பதினாறு பண்ணுறோம். எப்படின்னா இந்த பக்கம் வால் எடுத்துட்டோம் இல்லையா, இந்த பக்கம் வால் எடுத்துருவோம், ரெண்டையும் அட்டாச் பண்ணிடுவோம்.
இருபதுக்கு பதினாறு.
அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபதுக்கு பதினாறு கிடைச்சிரும். இது வந்து ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போகுது.
கல்யாண மண்டபத்துக்கா?
ஆமாம்,
க இது இதை வச்சு என்ன மேம் பண்ணுவாங்க கல்யாண மண்டபத்தில்?
இது வந்து இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர் ஃபீட் வந்து பாத்ரூம், அதில் அது மாதிரி four feet bathroom, balance வந்து ஹால்.
ஓகே okay,
மணப்பெண் மணப்பெண் மணமகள் அறை தானே.
மணமகன் அறை, மணமகள் அறை இதுல வருதா மேம் கண்டெய்னர்ஸ்ல?
ஆமாம், நாங்கள் ஹாலே கொடு, மினி பார்ட்டி ஹாலே கொடுக்க முடியும். இதே மாதிரி இன்னொரு container பின்னாடி வச்சுட்டிங்கன்னா அந்த வால் எடுத்து ஒரு பார்ட்டி ஹால் ஒரு ஐம்பது பேர் உட்காந்து பண்ண முடியுமே.
Party hall.
பர்த்டே பார்ட்டி வைக்கலாம், ஒரு கெட் டுகெதர் வைக்கலாம், அப்படி கூட பண்ண முடியும் தானே.
ஓகே, காலம் எங்கெங்கே போகுது.
இது வந்து ஜாயின் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு டோட்டலாக இருபதுக்கு பதினாறு கிடைச்சிரும். ரெண்டு பாத்ரூம், இங்கெல்லாம் பங்கர் பெட் வருது.
இந்த இடத்துல ஒன் பை ஒன் bed, அது மாதிரி அங்கேயும் ஒன் பை ஒன், நடுவில் ஹால் மாதிரி இடம்.
ஓகே ஓகே. இது என்ன மேம் இவ்வளோ பெருசாக இருக்குது? எத்தனை அடி மேம் இது?
இப்போ நீங்கள் காமிச்சதெல்லாம் நான் உங்களுக்கு வந்து பத்தடி இருபது அடி காமிச்சல, இது வந்து நாற்பது அடி நீட். இது ஒரிஜினல் கண்டெய்னருடைய சைஸு நாற்பது.
லென்த்து வந்து நாற்பது அடி. Okay
ஆமாம், உயரம் வந்து ஜாஸ்தி இருக்கும், ஒம்பது அடி இருக்கும், அகலம் எட்டு அடி இருக்கும்.
okay.
டபுள் பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, பாத்ரூம் போட முடியும்.
Two two B H K
ஆமாம்,
எல்லாமே இருக்கு. ஓகே. இங்கே ஒரு பெட்ரூம்.
பெட்ரூம், அந்த பெட்ரூம் அங்கேருந்து ஒரு டென் ஃபீட்டுக்கு பெட்ரூம் மேம், இங்கேருந்து ஒரு பத்து அடிக்கு பெட்ரூம், தென் ஒரு பாத்ரூம், நடுவில் ஒரு சின்ன கிச்சன் மேடை மட்டும் ஹால், டிவி ஹால் இருக்கு.
ஓகே. பெட்ரூமு. ஓகே. இங்கே கிச் அங்கே ஒரு பெட்ரூமு, இந்த எண்டில் ஒரு பெட்ரூமு.
ஆமாம், பாத்ரூம் நடுவில் இவ்வளோ பெரிய டிவி ஹால் இருக்கும்.
ஸோ கிச்சனு, அப்புறம் பாத்ரூம் செட்டப்பு, நடுவில் ஸ்பேஸ் எம்டி ஹால். ஓகே.
டென் ஃபீட் உங்களுக்கு போதுமே பாத்ரூம்க்கு, பத்தடி போதும், நீட்டாக தான் இருக்குமே.
அதான் அதான்.
இது சிவகங்கை போகுது ரெடி பண்ணி.
ஓகே. இங்கேருந்து எப்படி மேம் ஃபுல்லாக
டிரான்ஸ்போர்ட்டு ஆர்டினரி ட்ரெய்லர்லேயே போயிடும். அங்கே கொண்டு போனதுக்கப்புறம் எஸ்கார்டு வச்சு தூக்கிடுவாங்க.
இது இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு, ப்ராசஸில் இருக்குது, ஒயரிங் எல்லாம் போயிட்டுருக்கு.
ஆமாம், இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு. ஒயரிங்லாம் கேட்டிங்க இல்லையா, இது மாதிரி தான் இந்த இதில் கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து கொடுத்துருவோம். இது மாதிரி உட்டனில் ஃப்ரேம் கொடுத்து அதை இதை ஸ்ட்ராங் பண்ணிவிட்டு இன்பிட்வீன் கேப்பு ஃபுல்லாக தெர்மோகோல் வச்சுருவோம்.
ஓகே
தெர்மோகோல் வந்து is not very thin, this is thickness of fifty mm. இவ்வளோ ஃபிஃப்டி எம்எம்.
ஓகே. இவ்வளோ திக்னஸான தெர்மோகோல் வரும்.
ஆமாம், இதுக்குள்ளே இந்த இந்த வுட்டுக்குள்ளே வச்சுருவோம். இது ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவோம். இதுக்குள்ளே
எவ்வளோ நாள் மேம் எடுத்துக்கும் ஒரு container கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் முடியணும் அப்படின்னா?
டுவெண்ட்டி ஃபீட்னா எப்படியும் உங்களுக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வரும். ஃபார்ட்டினா ஒன் மந்த்துக்கு மேலே ஆகும்.
அது எப்படினாலும் ஒரு twenty to one month வந்துடும்.
One month maximum, one month.
Maximum one month.
ஆமாம்
ஓகே. எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், எல்லா ஒர்க்கும் வந்துடும். பெயிண்டிங், வினைல் எல்லா செட்டப்போட
ஓகே மேம், இந்த ஃபார்ட்டி ஃபீட் கண்டெய்னருக்கு எவ்வளோ மேம் காஸ்ட்டு, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகுது?
செவன் அண்ட் ஹாஃப் செவன். இப்போ இதுலேயே வந்து ரெண்டு பெட்ரூம் கேட்குறாங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷன் வரும், ரெண்டு க டோர் வரும். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி வரும். சில ஒரே டோர் ரூம் ரூமை நல்லா பெருசு பண்ணிவிட்டு ஒரு ரூம் போதும், ஒரு ஹால் போதும், ஒரு கிச்சனுக்குலாம் ரேட் கம்மியாகும்.
ஓகே
ஸோ நான் இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்ல முடியாது. இது செவன் அண்ட் ஹாஃப் லேக் இந்த container. ஏன்னா ரெண்டு ரூம் ரெண்டு கதவு, அப்போ நான் ரெண்டு பார்ட்டிஷன் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ஓகே. கொடுக்கணும்.
அது மாதிரி இவங்களுக்கு கிச்சன் வந்து எல் ஷேப்பு. இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் அப்படியே ஒரு லென்த்தாக இது இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வரணும், இப்படி வர மாதிரி வரும்.
லென்த்து அப்படியே இருந்துச்சு. ஓகே. இப்படி சென்டரில் எப்படி வரும்? ஓகே. அப்போ இங்கே வந்துட்டு இந்த பெட்ரூம் வந்துச்சுன்னா அதோட டோ இது வாலில் ஒரு சைடு வந்துடும்.
பாத்ரூம் வந்துடும், வால் வந்துடும்.
ஓகே
அது மாதிரி பாத்ரூமும் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் சீனியர் சிட்டிசன் இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த ஹேண்ட் ரெயிலு அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் இருக்குது. அதனால் செவன் அண்ட் ஹாஃப் லேக் வரும். இது
ஓகே. போலாமா?
இது ஃபோர் பை ஃபோர் பாத்ரூம். இது நீங்கள் சொன்னால் நிறைய பேர் வாங்குவாங்க அது மாதிரி.
Four by four bathroom.
ம், ஆனால் வேலை முடியல, ஓரம் தான்.
ஆனால் இது எவ்வளோ மேம் பாத்ரூம் மட்டும் வாங்கினா?
சிக்ஸ்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி தௌசண்ட் வரும். இந்தியன் கிளாஸை பொறுத்து.
ஓகே.
நான் போடலை, ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இது பெரிய ஃபேக்ட்ரிஸில் ஒரு ப்ரிமிசஸ்க்குள்ளே வேலை நடக்கும் இல்லையா? அப்போ வந்து அவங்களுக்கு ஒரே இடத்துல வேலை இருக்கும்போது பாத்ரூமுக்கு ரொம்ப தூரம் வர வேண்டியிருக்கும். அப்போ அது மாதிரி இருக்கிறவங்க இது மாதிரி ஒரு சின்ன பாத்ரூம் செட்டப் கொண்டு போய் போட்டுருவாங்க.
ஓகே, இப்போ நம்ம இந்த மார்க்கெட் சைடில், இந்த பஸ் ஸ்டாண்ட் சைட்லலாம் கூட இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்.
இது மாதிரி ஒரு பாத்ரூம் சின்னது, ஈஸி டு ஷிஃப்ட், தூக்கி ஒரு குட்டியான வண்டியில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், எடுத்துகிட்டு போயிடலாம்.
அது மாதிரி இது நிறைய போகுது எங்களுக்கு. பெரிய பெரிய கம்பெனிஸ்லலாம் ஏதாவது பர்டிகுலர் இடத்துல மட்டும் பாத்ரூம் இருக்கும்.
ம்
பட் ஐம்பது அறுபது பேர் இருப்பாங்க.
ஆமாம்
எல்லாரும் அங்கே வர அங்கங்கே கொண்டு போய் இது மாதிரி ஒரு பாக்ஸை வச்சுட்ருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மேம், இப்போ இந்த ஒரு ஆர்டர் எடுத்தா ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்துட்டு காசு எக்ஸ்பென்ஸ் இருக்கும்னு சொன்னீங்க. இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ மேம் ப்ராஃபிட் கிடைக்கும்?
இப்போ இருபது அடி வந்து மூன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா நாங்கள் என்ன மாதிரி மெட்டீரியல் வாங்குகிறோம் அதில் வித்தியாசம் இருக்குது. எங்கே வாங்குகிறோம், எவ்வளோ குவான்டிட்டியில் வாங்குகிறோம். இப்போ பல்காக வாங்கும்போது கொஞ்சம் பைசா மிச்சமாகும். அர்ஜென்ட்டு ஒன் வீக்கில் வேணும்னா எங்களுடைய ஓவர் டைம் எக்ஸஸ் வரும். சண்டேஸில் ஒர்க் பண்ண வேண்டி வரும், ஃபெஸ்டிவலில் ஒர்க் பண்ண வேண்டி வரும், டே அண்ட் நைட் ஒர்க் பண்ண வேண்டி, அப்போ எங்களுடைய ப்ராஃபிட் கம்மியாகும். ரெகுலராக அப்படி பண்ணும்போது லாபம் கொஞ்சம் ஜாஸ்தி வரும். ஆனால் எவ்வளோ ஜாஸ்தி எவ்வளோ கம்மிங்கிறது அதெல்லாம் ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டு, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், அதுலலாம் நம்ம தலையிடுறது இல்லை. அதனால் அதெல்லாம் நீங்கள் நீங்கள் அவங்கள தான் இன்டர்வியூ எடுக்கணும்.
அப்ப நீங்க சொல்ல மாட்டீங்க. எவ்வளோ நைஸாக எஸ்கேப் ஆகுறாங்க பாருங்க. Okay ma'am. Ma'am, இப்போ வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு யாராவது வராங்க, உங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கணும், வான்மதி மேம் கிட்ட மேக்வெல் கண்டெய்னர்ஸ்ல ஒரு ஆர்டர் கொடுக்குறோம் அப்படின்னு வராங்க, எங்களுக்கு என்ன மேம் தருவீங்க? எனக்கு ஒரு container கொடுங்க மேம், என்னால வீடு தேடி அலைய முடியல.
உங்களுக்கு ஒரு வீடு உங்களுக்கு ஒரு வீடு கொடுத்துடலாம், வீடு கொடுத்துட்றேன். ஒரு ஒரு பத்து ஆர்டர் வரட்டும் உங்கள் சேனல் வச்சுட்டு. ஒரு பத்து container வந்து வீடு இல்லை ஆஃபீஸ் அப்படி வந்துச்சுன்னா ஒரு வீடு உங்களுக்கு ஃப்ரீ.
ஓகே,
அப்படி நான் இப்போ ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஒரு பத்து ஆர்டர் கொடுத்துருங்க, நான் ஒரு வீடு உங்களுக்கு வீடு.
பத்து ஆர்டர் பிடிச்சி கொடுத்தா எனக்கு ஒரு வீடு ஃப்ரீ.
ஆமாம், இவ ஹரிணி மட்டும் இல்லை, வேற யாருமே பத்து வீடு ஆர்டர் பண்ணி கொடுத்தா ஒரு வீடு ஃப்ரீங்கிறது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்.
ஓகே, நான் பத்து நாள்ல வரேன் மேம் திரும்ப. இல்ல இல்ல, எனக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர். நோ, எனக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர் மேம். மேம், நீங்க வந்து இந்த container பிஸ்னஸ்ல வந்துட்டு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. உங்களை மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லான சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு விமன் ஆண்டர்பிரினர் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் மாதிரி சொல்றீங்களா?
இப்போ வந்து யாருக்குமே டிப்ஸ் கொடுத்து தான் அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இல்லை. இப்போ வரவங்க எல்லாருமே ஃபுல் நாலேஜோட தான் வராங்க. எயிட்டீனில் நாங்கள் வரும்போது தான் ஒன்றுமே தெரியாமல் சென்னைனா என்ன, கண்டெய்னர்னா என்னன்னே தெரியாமல் வந்து கற்றுக்கிட்டு வந்து. பட் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், இல்லை container மற்ற பிஸ்னஸில் container பிஸ்னஸ்க்குள்ளே வரணும் அப்படின்னாலே எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியம். நான் படிச்சுட்டேன், அதனால் எனக்கு உடனே மறுநாளே என்கிட்ட பணம் இருக்குன்னு கம்பெனி ஆரம்பித்தா அது சரி வராது. எக்ஸ்பீரியன்ஸ் கற்றுக்கணும். ஒரு ஃபைவ் இயர்ஸ் வந்து நீங்கள் எந்த துறையில் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையில் வேலை பண்ணிவிட்டு அங்கேருந்து உங்களுடைய எப்படி வேலை பண்ணுறது, எப்படி பண்ணக்கூடாது, எப்படி பண்ணால் நல்லது அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் என்டர்பிரனராக வர முடியும்.
ஓகே மேம், ஒரு விமனாக இருந்தாலும் சரி ஒரு மென்னாக இருந்தாலும் சரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அண்ட் நாலேஜும் இருக்கணும்.
யாராக இருந்தாலும் சரி, இதில் நான் ஆண் பெண்லாம் பிரிக்கிறது இல்லை. ஏன்னா நான் இருக்கிறதே ஆண்கள் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு துறை தான். அதனால் இந்த ஆண் பெண் அந்த வேதமே பார்க்கறதில்ல. இது வந்து தொழில் தொடங்கணும், ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே சொல்கிறது தான் இது. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், கொஞ்சம் அவுட் ஃபோக்கஸ் இருக்கணும், என்ன பண்ணால் நல்லது, என்ன பண்ணக்கூடாது. முக்கியமாக ஒரு ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு லிஸ்ட் இருக்குல்ல, அதை விட டபுள் மடங்கு என்ன பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த இடத்துல இது பண்ணக்கூடாதுன்னு தெரியுதுல்ல, அவங்க தான் சக்ஸஸ் ஆக முடியும். அது அது எப்படி தெரியும்? அப்படியே காலேஜ்லேருந்து வந்தால் அப்படிலாம் தெரியாது. இதே சேம் ஃபீல்டுலேயே ஒர்க் பண்ணி அங்கேருந்து விஷயங்கள் கற்றுக்கிட்டு அதுலேருந்து ரெண்டு மூணு ஃபெயிலியரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய வெற்றி நிலையாக இருக்கும்.
ஓகே
அதில் வந்து சந்தேகமே இருக்காது.
ஓகே, ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் நம்ம அதை தாண்டி தான் ஓவர் கம் பண்ணி வந்தாகணும் அப்படிங்கிறது எல்லா ஃபீல்ட்லையுமே இருக்குது.
எஸ்,
ஓகே, நிறைய விஷயங்கள் வந்துட்டு சொன்னீங்க மேம். container home அப்படிங்கிறது இன்டீரியர் எல்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி செட்டப்லாம் பண்ணுவீங்க, ப்ராசஸ் எப்படி போகும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ வந்துட்டு பத்து கான்ட்ராக்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு வீடு கிடைக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம ஆர்டர் பண்ணுங்க. கம்மி தான், மூணு லட்சத்துலேருந்து ஒரு ஏழு லட்சம் தான் நம்ம வீடு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. எனக்கு அப்போ தான் ஒரு வீடு கிடைக்கும். Thank you ma'am.
கண்டிப்பாக பண்ணிடுவோம், கண்டிப்பாக பண்ணிடுவோம். Thank you, thank you.
Okay ma'am, thank you ma'am.